இன்று நாம் பார்க்கும் கதை காதல் அலைகள். மதுரை அருகே அமர்ந்திருந்த ஒரு சிறிய கிராமம் விருந்தாம்பாடி. இயற்கையின் அழகில் மூழ்கியிருந்தது. பசுமை தரும் வயல்கள், பறவைகளின் இனிய கீதங்கள், குளத்தின் மீது மிதக்கும் தாமரை மலர்கள், இவையெல்லாம் அந்த ஊரின் இயல்பு. அந்த ஊரில் வாழ்ந்தவள் மேகா. அவள் ஒரு படைப்பாளி. சிறு வயதிலிருந்தே ஓவியங்களில் மன மனதை உழைத்து வளர்ந்தவள். காலையில் பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றியும், மாலையில் நதிக்கரையில் அமர்ந்து தனது கனவுகளை வலை வரைவதிலும் முழுமையாக மூழ்கியிருப்பாள். நகர நகரத்திலிருந்து புதிதாக கிராமத்திற்கு வந்தவன் அருண். அவன் விவசாயத்தை மேம்படுத்துவதும் திட்டத்தில் பங்கேற்க வந்திருந்தான். தன் வளர்ச்சிக்கு பதிலாக சமுதாயத்திற்கும் இயற்கைக்கும் ஏதாவது செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவன். ஒரு நாள் மழைக்காலம். மேகா பள்ளியிலிருந்து திரும்பும் வழியில் இருந்த பெரிய குளத்தின் அருகே யாரோ புகைப்படம் எடுத்து கொண்டிருந்தது போல் இருந்தது. இங்குதான் உங்களுக்கு நல்ல காட்சி கிடைக்குமா? என்றாள் மேகா. சிரித்தபடி அருண் திரும்பி பார்த்தான். அவளின் கண்களில் ஏதோ மினுமினுக்க, சிரிப்பில் வெண்முரசு ஒலிக்க அவனுக்கு பதில் சொல்லவும் தெளிவு ஏற்பட்டது. நீங்கள் இங்குதான் இருக்கிறீர்களா? அவன் எதிராக கேட்டான். ஆம், எனது கிராமம், எனது வாழ்வு, அவள் பெருமையாக சொன்னாள். அந்த ஒரு சந்திப்பே காதலுக்கு விதையாகியது. தினமும் குளம் அருகே அவன் வந்து நிலவின் ஒளியில் அவள் அவனின் முயற்சிகளைக் கண்டு மகிழ்ந்தாள். மேகாவுக்கும் அருணுக்கும் இடையே ஒரு அதிர்வல் இருந்தது. இருவரும் காதலை வெளிப்படையாக சொல்ல தயங்கினார்கள். ஆனால் ஒன்றை மட்டும் உணர்ந்தார்கள். இவர்கள் உற உறவினால் இழந்து போனால் வாழ்க்கை வெறுமையாகிவிடும். ஒரு நாள் இருவரும் வயலில் நடந்து கொண்டிருந்தனர். நீங்கள் எப்போது ஊருக்கு திரும்பப் போகிறீர்கள்? என்றாள் மேகா தன் மனம் குழம்பி கேட்டாள். அருண் மெதுவாக சிரித்தான். நான் எங்கேயும் போவதில்லை. இந்த கிராமம், இந்த அழகு, உன் பார்வை, இதை இதையெல்லாம் விட்டு செல்ல முடியாது. மேகா திகைத்து பார்த்தாள். அவன் கை அவளது விரல்களைத் தொட்டது. நான் எங்கேயும் செல்ல மாட்டேன். நீ இருந்தால் போதும். அவளது இதயத்திலும் அதே எண்ணம் எழுந்தது. அவள் கண்களில் மகிழ்ச்சி பட்டு அவன் கையில் தன் கையை பின்னி பிடித்தாள். கிராமத்து உறவினர்கள் அனைவரும் இருவரின் காதலை ஒப்புக்கொண்டு வெகு விமர்சையாக திருமணம் நடத்தினர். அருண் கிராமத்தையே வளர்ப்பதற்கான திட்டங்களை செயல்படுத்த, மேகா குழந்தைகளுக்கான ஓவிய வகுப்புகளை தொடங்கினாள். கடற்கரை அலைகள் போலவே காதல் எப்போதும் தன் அழகில் நிலைத்து நிற்கும். அவர்கள் காதல் காலமின்றி பரவி சென்றது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.